Magalir Urimai Thogai, கல்வி கடன் தள்ளுபடி, தங்கம் மாதிரி தமிழக அரசு சொன்ன இரண்டு குட் நியூஸ். கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மகளிர் உரிமை தொகை மற்றும் கல்வி கடன் தள்ளுபடி தொடர்பான இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்புகளை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக, ஆதிதிராவிடர் மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் நீண்ட நாட்களாக மக்களுடைய கோரிக்கையாக கல்வி கடன் தள்ளுபடி இருந்து வந்தது. பல்வேறு கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்று ஆளும் திமுகவும் தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மாணவர்கள் பலரும் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று கடந்த சில வாரங்களாக தீவிரமாக கோரிக்கை வைத்து வந்தனர். முக்கியமாக ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவர்கள் மாணவர்கள் தங்கள் கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும் வந்தனர். அவர்களுடைய கோரிக்கையை தற்பொழுது தமிழ்நாடு அரசு ஏற்று ஆதிதிராவிடர் மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படுவதாகவும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆதிதிராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி மூன்று வரையிலான காலங்களில் மருத்துவம், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உட்பட அனைத்து படிப்புகளும் மற்றும் இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி பத்து வரையிலான காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன்களில் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து கோடி நிலுவைத் தொகையினை மாணவர்களிடமிருந்து வசூலிக்க இயலாதன் காரணமாகவும், வசூலிக்க சரியான பதிவேடுகள் மற்றும் விவரங்கள் ஏதும் அலுவலக ஆவணங்களில் இல்லாததாலும் மற்றும் வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண இயலாததாலும் நாற்பத்தெட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சிறப்பினமாக கருதி முழுவதும் தள்ளுபடி செய்து அரசு ஆணையிடுகிறது என்றும் அறிவித்துள்ளனர். மேலும் அடுத்த மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டு அனைத்து தகுதி உள்ள மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரத்தில் நடந்த திருமணம் ஒன்றில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இனி புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்வி தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்பே பதிலளித்திருந்தார். யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமை தொகை வழங்க முடியுமோ அப்படி வழங்கி வருகிறோம். எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ விதிகளுக்கு உட்பட்டு அவர்களுக்கு உரிமை தொகை வழங்கப்பட நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ஆயிரம் உரிமை தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.